ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sanju Mithran Tamil channel. நாம் இப்போ பார்க்க போகிற கதை ஒரு ஃபேஸ்புக்கில் படித்த கதை. இது ஒரு உண்மை சம்பவத்தின் அடிப்படையிலானது. என் மனதை கொஞ்சம் பாதித்தது. நான் போகும் வழியில் ஒரு மின்கம்பத்தில் ஒரு சிறு துண்டு காகிதம் எழுதி தொங்கவிடப்பட்டிருந்தது. அதில் என்னதான் எழுதியிருக்கு என்ற ஆர்வத்தில் நானும் போய் படித்தேன். அதில் என்னுடைய ஐம்பது ரூபாய் தொலைந்து விட்டது. யார் கையிலாவது கிடைத்தால் தயவு செய்து இந்த விலாசத்தில் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு கண் பார்வை தெரியாது என்று விலாசத்துடன் எழுதியிருந்தது. எனக்கும் பொழுது போகவில்லை. அங்கு வந்து ஒரு நபரிடம் விலாசம் கூறி வழி கேட்டேன். இந்த அம்மாவா, கொஞ்ச தூரம் போனால் ஒரு பழைய வீடு இருக்கும், அங்கே தான் இந்த கண்ணு தெரியாத அம்மா இருக்கு என்று சொன்னார். அங்கே ஒரு சிறிய கீத்து கொட்டகை, ஒரு நாள் மழைக்கு கூட தாங்காது. வெளியில் கண்கள் குழி விழுந்து எலும்பும் தோலுமாக வயதான ஒரு அம்மா என் காலடி சத்தம் கேட்டதும், யார்ப்பா நீ என்று கேட்டார். அம்மா, நான் இந்த வழியாக வந்தேன். எனக்கு ஐம்பது ரூபாய் கீழே இருந்து கிடைத்தது. அது உங்களிடம் தரலாம் என்று வந்தேன். அதை கேட்டதும் அந்த அம்மா அழ ஆரம்பித்து விட்டது. தம்பி, ரெண்டு நாளாக கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு பேர் வந்து ஐம்பது ரூபா கீழே இருந்து கிடைச்சிது என்று சொல்லி என்னிடம் கொடுத்தாங்க. அந்த கடிதம் நான் எழுதவில்லை, எனக்கு எழுத படிக்க தெரியாது என்றார். பரவாயில்ல அம்மா, நீங்கள் வச்சுக்கோங்க என்று சொல்லி கொடுத்து திரும்பினேன். தம்பி, நீ போகும்போது மின்கம்பத்தில் இருக்கும் அந்த கடிதத்தை மறக்காமல் கிழித்து போட்டுவிடு என்று சொன்னாள் அந்த தாய். என் மனதில் விதவிதமான எண்ணங்கள். யார் அந்த கடிதத்தை எழுதியிருப்பார்? அந்த கடிதத்தை கிழித்துவிடு என்று அந்த அம்மா ஒவ்வொருவரிடமும் கூறிக்கொண்டுதான் இருந்திருப்பார். ஆனால் யாரும் அப்படி செய்யவில்லை. யாரும் இல்லாமல் அனாதையாக வாழும் ஓர் உயிருக்கு கடித வடிவில் உதவி செய்த அந்த நபருக்கு மனதால் நன்றி சொல்லிக்கொண்டேன். நன்மை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அதற்கு ஆயிரம் வழி. மனதில் யோசித்து கொண்டே வரும் பொழுது வழியில் ஒரு எண் ஒருவர் என்னிடம், அண்ணன், இந்த விலாசம் எங்கே இருக்குது என்று சொல்ல முடியுமா? கீழே இருந்து ஐம்பது ரூபாய் கிடைத்தது, அந்த அம்மா கிட்ட கொடுக்கணும், வழி சொல்கிறீங்களா
என்று அவர் கேட்டதும் என் மனதில் தோன்றியது, மனிதநேயம் இன்னும் சாகவில்லை. இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.